Meenakshi Academy of Higher Education and Research. Admissions open. Apply online.
Cookery சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
முப்பத்து மூன்றாவது ஒலிம்பிக் தொடர் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் நடந்து வருகிறது. இந்த தொடரில் நேற்று இரவு ஆண்களுக்கான ஐம்பத்தி ஏழு கிலோ எடைப்பிரிவு மல்யுத்த போட்டி நடந்தது. வெண்கலப் பதக்கத்துக்கான ஆட்டத்தில் இந்தியாவின் Aman Sehrawat பியூர்டோரிகோவின் டேரியன் கிரஸுடன் மோதினார். ஆரம்பம் முதலே அபாரமான ஆட்டத்தை வெளிப்படுத்திய அமன் பதிமூன்றுக்கு ஐந்து என்ற புள்ளி கணக்கில் டேரியன் கிரஸை வீழ்த்தி வெண்கலப் பதக்கத்தை வசமாக்கினார். அறிமுக ஒலிம்பிக்கிலேயே பதக்கம் வென்று அசத்திய அமனுக்கு பாராட்டுகள் குவிந்து வருகிறது. ஹரியானாவைச் சேர்ந்த இவருக்கு வயது இருபத்தொன்று. ஆசிய சாம்பியன்ஷிப்பில் தங்கம், ஆசிய விளையாட்டுப் போட்டிகளில் வெண்கலம், கிராண்ட்பிரீ போட்டியில் இரண்டு தங்கம், இரண்டு வெள்ளி, ஒரு வெண்கலம் வென்றுள்ளார். இதுவரை ஈட்டி எறிதலில் நீரஜ் சோப்ரா வெள்ளி, ஹாக்கியில் வெண்கலம், துப்பாக்கிச் சுடுதலில் மனுபாக்கர், ஸ்வப்னில், கலப்பு இரட்டையரில் மனுபாக்கர், சரப்ஜோத் சிங் வெண்கலம் கைப்பற்றியுள்ளனர். இதன் மூலம் இந்தியாவின் பதக்க எண்ணிக்கை ஆறாக உயர்ந்துள்ளது.